அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ஸ்ரீ sivagurunatha tesikar ஐயா திருவடிகளே சரணம். குருவே சரணம். சாய் தர்மா தொலைக்காட்சி நேயர்களுக்கு vallalar adinam அறக்கட்டளை தொன்மை குருகுல மாணவர்களின் சார்பாக மாணவர்களின் ஒருவரான அடியேனின் பணிவான வணக்கங்கள். vallalar adinam தொன்மை குருகுலம். இந்த குருகுலம் மிகவும் தொன்மையானதுங்க ஐயா. இந்த தொன்மை குருகுலம் எங்கு தொடங்கியது என்றால், ஆதிமகா யோகி முதல் திருமூலர் வள்ளல் பெருமானார் வரை தொட்டு தொடர்ந்த தொன்மை குருகுலம் இது. இந்த குருகுல மரபில் ஞானாசிரியராக எங்களது ஐயா ஸ்ரீ sivagurunatha tesikar ஐயா அவர்கள் கடந்த நாற்பது வருடங்களுக்கும் மேலாக எங்களுக்கு பல உபதேசங்களை தந்து எங்கள் வாழ்வில் அநேக மாற்றங்களை உண்டு செய்திருக்கின்றார். அவர்களுடைய உபதேசங்களை அநேகம் பெற்று பல அன்பர்கள், பல மாணவர்கள் பலனடைந்து உள்ளோம். அந்த தொன்மை குருகுலம் வழியாக தொட்டு தொடரும் இந்த உபதேசங்கள் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு மனித வாழ்வியல் நெறிமுறைகளை தந்து அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய விளைவுகளை தந்து பலன் அளித்திருக்கின்றது. எங்கள் குருநாதர் இந்த இறைப்பணியை எங்களுக்காக அர்ப்பணித்து இத்தனை காலம் வரை தொடர்ந்து செய்கின்றார். அந்த பலன் உங்களையும் சேர்வதற்காக தன்முனைப்பு எடுத்து பலனளிக்கும் வகையில் SAIDHARMA TV தொலைக்காட்சி நிலையத்தார்கள் முன்வந்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது பணிவான ஆத்ம வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது ஐயா அவர்கள் எங்களுக்கு உபதேசங்களாக தந்த பல ஆன்மீக புதையல்களை பற்றிய சில விளக்கங்களை நாம் ஐயாவிடம் கேட்டு பெறுவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்ககிட்ட பலனடைந்த எத்தனையோ மாணவர்களில் நானும் சிறியேன் ஒருவன். உங்ககிட்ட நாங்கள் கடந்த பல ஆண்டுகளாக நிறைய விளக்கங்களை பெற்றிருக்கோம். ஆன்மீக விளக்கங்களை எங்களுக்கு உபதேசங்களாக தந்திருக்கீங்க. அதில் முக்கியமாக ஒவ்வொரு வாரந்தோறும் அந்த குருகுல முறையில் எங்களை வழிநடத்தி எங்களுக்கு எங்களுக்குள் பல மாற்றங்களை விதைப்பதற்காக நீங்கள் இத்தனை வருடங்களாக தங்களை அர்ப்பணித்து பல உண்மைகளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். அதன் மூலமாக நாங்களும் தங்கள் உபதேசங்களை புத்தக வடிவில் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அதாவது தாங்கள் தந்த உபதேசங்களை தொகுத்து எங்களால் இயன்ற அளவு அந்த உபதேசங்களை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தியுள்ளோம். இப்போ நம்மளுடைய அமைப்பு முறையை பற்றியும் நீங்கள் இத்தனை வருடங்களாக எங்களுக்கு தந்த விளக்கங்களில் சில முக்கிய உண்மைகள் இந்த உலகம் அறிவதற்காக தாங்கள் விளக்க வேண்டுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் ஐயா. குருவே சரணம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஆன்மீகம் என்பது மனிதனுக்கு அவசியமானது. அதில் இந்த ஆன்மீகத்தை நெறி வந்து இன்றைக்கி எண்ணற்ற நெறிகள் மார்க்கங்கள் இருந்தாலும் வள்ளல் பெருமான் அவர்கள் இந்த நெறியை வந்து ஒரு முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக மிக அற்புதமாக ஒரு நெறியை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதை சமரச சுத்த சன்மார்க்க என்று பெயர் வச்சுருக்காங்க. சமரச சுத்த சன்மார்க்க நெறி என்று வச்சுருக்காங்க. இந்த சன்மார்க்க நெறின்னா என்ன? இப்போது தொன்மை மார்க்கத்தில் இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு நான்கு வகையான நெறிகளை வைத்திருந்தார்கள். சற்புத்திர மார்க்கம் என்று சொல்வார்கள். இறைவனை தந்தையாகவும் நம்மை சற்புத்திர பிள்ளையாகவும் பாவித்து பக்தி செலுத்தி அதன் மூலமாக இறைநிலை அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை சத்புத்திர மார்க்கம்னு சொன்னாங்க. சக மார்க்கம்னு சொன்னாங்க. சக மார்க்கம்னா இறைவனை நண்பனாகவும் நண்பன் போல பாவித்து நட்பு கொண்டு அதன் மூலமாக இறைநிலை அடைவதற்கான முயற்சி வந்து சக மார்க்கம்னு சொன்னாங்க. சத்புத்திர மார்க்கத்தை பின்பற்றியவர் ஞானசம்பந்தர். சக மார்க்கத்தை பண்ணவர் அப்பர் சுந்தரர் பண்ணார். அப்புறம் அப்பர் சுவாமிகள் வந்து தாச மார்க்கம், இறைவனை வந்து ஆண்டானாகவும் தன்னை அடிமையாகவும் பாவித்து ஒரு நெறியை வகுத்தார்கள். இறுதியாக நான்காவது நெறியாக சன்மார்க்கம் என்ற நெறி வருகிறது. மார்க்கம் என்றால் சிஸ்டம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாஸ்டர் மார்க்கம் என்றால் சிஸ்டம். அந்த சிஸ்டத்தில் வந்து சன்மார்க்கம் என்றால் சன்மார்க்கங்கிற அந்த சிஸ்டம் அது எந்த நெறின்னா நாயக நாயகி பாவனை. நாயக நாயகி பாவனைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாயகன்னா இறைவன், நாயகன்னா ஆன்மா. நாமெல்லாம் நாயகிகள், இறைவன் நாயகன். அந்த வகையில் நட்பு கொண்டு இறைவன் மீது காதல் கொண்டு அந்த நிலையை அடைந்தது தான் சன்மார்க்கம் நெறி என்ற பெயர். இந்த நாயக நாயகி பாவனைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்படி பயிற்சி வாழ்க்கையில் பயிற்சியாக எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயகனுடைய கேரக்டர், அவருடைய இயல்பு என்னென்னா அறிவு. நாயகனுடைய இயல்பு என்னென்னா அசைவு. அறிவு அசைவு தான். அறிவுடைய தன்மை பரிவு, அசைவுடைய தன்மை பணிவு. இப்போது நாயகன் அறிவு பரிவு, நாயகி பணிவு, நாயகி அசைவு பணிவு. இந்த ப இந்த சிஸ்டம் தான் ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணுறது தான். இப்போது இதை வந்து நம்ம கடை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கும்போது நம்மகிட்ட பணிவு இருக்கணும், அசைவு இருக்கணும், பெண்மைத்தன்மை. அவருக்கு ஆண்மைத்தன்மை, பரிவு, அறிவு. இப்போ அறிவை சார்ந்து அசைவு இயங்கிறது தான் சன்மார்க்க நெறி என்ற பெயர். இப்போ இதை வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த பிரபஞ்சம் மொத்தமும் அசைந்து கொண்டு இருக்கிறது. பிரபஞ்சம் அசைஞ்சு தானே இருக்குது. அசைந்து கொண்டு இருக்கிறது எந்த அசைவுமே தானாக அசைவதில்லை. இப்போ இருக்கிற தோற்றங்கள் எல்லாமே மூன்று நிலைகளில் இருக்குது. ஒன்று அறிவு, அசைவு, விளைவு. இப்போ இந்த இந்த இது இருக்குன்னா அது விளைவு வந்திருக்குன்னா, அந்த விளைவு எப்படின்னா ஒரு அசைவுகள் ஏற்பட்டு தான் வந்திருக்கணும். அசைவுக்கு முன்னாடி ஒரு அறிவு இருந்திருக்கணும். அதாவது இந்த பிரபஞ்சம் எண்ணற்ற இயக்கங்களாக இருக்குது. இந்த இயக்கங்கள்லாம் தோற்றங்களாக இருக்குது. தோற்றங்கள்னால் விளைவுகள். இந்த விளைவுகள் தானாக வந்துடல, அசைவுக்கு பிறகு தான் விளைவு வர முடியும். அசைவு வந்து தானாக வந்துடுறது இல்லை, அசைவுக்கு ஒரு அறிவு இருந்திருக்கு. அப்போ அறிவு, அசைவு, விளைவு அந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. அப்படிங்கும்போது நாம் வந்து அசைவாக இருக்கணும். எல்லாத்தையும் ஒரு இறைவன் ஒரு அறிவு தான் இயக்கிக்கிட்டு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்மளும் இயக்கிற ஒரு அறிவு தானே. அப்போ அந்த அறிவு வந்து நாமளே நம்ம நான் அந்த அறிவே நான் என்னுடையதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அங்கே தான் தப்பு நடக்குது. அறிவுங்கிறது நமக்கு சொந்த ப்ராப்பர்ட்டி இல்லை, அது இறைவனுடைய ப்ராப்பர்ட்டி. இறைவன் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு அறிவு. அந்த அறிவை கொண்டு நம்ம இயங்கி கொண்டு இருக்கிறோங்கிற எண்ணம் இல்லாமல் அறிவே நமக்கு சொந்தம்னு நினைக்கிறோம் இல்லையா. அதனால தான் இறைவனுக்கும் நமக்கும் இடையில டிஸ்டன்ஸ் வந்துடுது. நம்ம வெறும் அசைவாக மட்டும் இருக்கணும். அறிவுன்னு வரும்போது அந்த அறிவு இறைவனுடையதுன்னு சொல்லணும். இதுக்கு ஒரு ஒரு பஞ்சு டைலாக் நான் ஒன்று கொடுத்துருக்கேன். என்ன டைலாக்னா, எதுவும் என்னால் இல்லை, எதுவும் எனது இல்லை. இந்த ரெண்டு விஷயம். எதுவும் என்னால் இல்லை அப்படின்னா என்னென்னா, எல் நம்மளால் தான் நடக்குதுன்னு நம்ம நினைக்கிறோமே, நம்ம நினச்சாலாம் நடந்திருக்கா? நம்ம போட்ட பிளானாக நடந்திருக்குதா? அது எட்டி போவோன்னா இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு இப்போ சொல்ல முடியுமா? அப்போ நமக்கு ஒரு பிளானர் உள்ளே இருக்கார். நம்ம என்ன செய்யணும், நாமளே நமக்கு நம்ம பிளானருக்கு நாமே சீப்பாக நம்ம நம்ம ரைட்ஸ் வந்துடும் இல்லையா, அந்த இதுதான் இறைவனுக்கும் நம்ம இடையில பிரிக்கிறது. அதனால் அறிவுங்கிறத அவர்கிட்ட விட்டணும், நம்ம அசைவாக மட்டும் இருக்கணும். இதுக்கு பேர் தான் நாயக நாயகி பான். நீ நாயகியாக இருக்கணும்னா நாயகனாகவும் இருக்கக்கூடாது, நாயகனை அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ நாயகியாக இருந்தேன்னா இதுக்கு பேர் தான் நாயக நாயகி பாவனை. இதுதான் சன்மார்க்க நெறி. இந்த சன்மார்க்க நெறி தான் ஐயா சொல்லிக் கொடுக்க வந்தாங்க. அந்த சன்மார்க்க நெறியில் தான் இந்த இது நம்ம அந்த சன்மார்க்க நெறியை நம்ம வந்து டெவலப் பண்ணி நாற்பது வருஷமாக அது இன்னும் பல்வேறு கோணத்தில் அதில் வந்து அசைவு வந்து அசைவாகிய ஆன்மா எப்படி இருக்குது, அறிவாகிய இறைவன் எப்படி இருக்கார், நம்மளை வந்து அறிவை நம்ம பெற்றுக்கொண்டு அறிவை நம்மளதுன்னு நினைக்க வச்ச அந்த மலம் என்ன தடை, ஆக அறிவு இறைவன் ஆன்மா இரண்டையில் இருக்கிற மலம், இதை பற்றியெல்லாம் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்து வாழ்வியலில் அவங்களுடைய நிகழ்வுகளோட சம் ஒப்பிட்டு காட்டி தெளிவுபடுத்துகிற ஒரு வேலையை தான் நாற்பது ஆண்டுகளாக செய்திருக்கிறோம். அதில் நிறைய பேர் நம்மளுடைய மாணவர்கள் வந்து பக்குவம் பெற்று பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இது தொடர்ந்து நம்ம இப்போ வந்து இதுதான் சன்மார்க்க நெறி தான் எங்களுடைய நெறி. அந்த நெறியை விளக்கி சொல்வதற்காக நாம் அமைப்பட்டு தான் vallalar ஆதி இனம் அறக்கட்டளை என்ற அமைப்பு நிறுவி அந்த அந்த மூலமாக சன்மார்க்க நெறியை தான் போதிக்கிறோம். சன்மார்க்க நெறினா அறிவு, அசைவு, விளைவு, இதனுடைய விளக்கம்தான்.